இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இப்போ வந்து ரெண்டு சூப்பரான அப்டேட் தான் கொடுக்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய இயக்குனர், அதுவும் வந்து சரித்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பட்ஜெட்டில் வச்சு இயக்குனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறிப்பிட்ட சில பேர் தான் வந்து இருப்பாங்க. ஸோ அதுவும் பிரம்மாண்டம் அப்படின்னு சொன்னால் நம்ம சங்கர் சார் வந்து டக்குன்னு வந்து ஞாபகத்துக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்து என்ன ஆச்சுன்னா, ரீசெண்டாக சங்கர் சார் வந்து 25 வருஷம் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் டிரெக்ஷனில் இருந்ததுனால பயங்கரமாக செலப்ரேஷனில் விட போச்சு. எங்கே அப்படின்னா நம்ம மிஸ்கின் சார் ஆஃபீஸில் வந்து பயங்கரமாக செலப்ரேஷன்லாம் பண்ணி குரூப்பாக ஃபோட்டோலாம் எடுத்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த நிலைமை தான் என்ன ஆச்சு அப்படின்னா, சங்கர் சாரோட அடுத்த படம் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்தியன் 2க்காக வந்து எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து சில பல இஷ்யூஸ்னால என்ன ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தனால என்ன ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் அந்த படத்தை அப்படியே தள்ளி வச்சுட்டு ஸோ இன்னொரு படத்தை வந்து கமிட் பண்ணியிருக்கிறதாகவும் இன்னொரு படம் ஓன் ப்ரொடக்ஷன்லேயே பண்ண போகிறதா வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அப்டேட் வரல. பட் சினிமா வட்டாரம்லேருந்து நம்மளுக்கு வந்திருக்கு. அதை நான் அப்படியே உங்களுக்கு கன்வே பண்ணியாச்சு. ஸோ சங்கர் சாரோட அடுத்த படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இதில் யார் யார் நடிக்க போகிறா அப்படின்ற ஒரு ஆவல் வந்து எல்லாருக்குள்ளேயுமே பரவாயில்ல இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதில் யார் நடித்தா நல்லாயிருக்கும், இல்லை இந்த பாய்ஸ் படம் மாதிரி அந்த மாதிரி ஒரு படம் எடுத்தால் நல்லா இருக்குமா, இல்லை ஹீரோ சென்ட்ரிக் இல்லை இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சூப்பரான விஷயமும் நடந்திருக்கு. இப்போ வந்து தலையோட படம் வந்து Nerkonda Paarvai வந்து ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி Nerkonda Paarvai வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மட்டும் விட்டாங்க ஆல்ரெடி. விட்டுட்டு அதுக்கப்புறமா எந்த அப்டேட்டுமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா நேற்றுலேருந்து ஒரு போஸ்ட் வந்து பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. திருப்பி ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து ஸோ என்னடா இது அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிருக்காங்களா என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக ரெடி பண்ணியிருக்காங்க அந்த போஸ்டரை. கடைசியில் சுற்றி முற்றி பார்த்தா அது யார் தான் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஃபேன்மேட் போஸ்டர் தான். இருந்தாலும் வந்து ஃபேன்மேட் போஸ்டர் மாதிரியே தெரியல, அவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே ட்ரெய்லரை போடுவாங்க, டீசரை போடுவாங்க, அடுத்து சாங்கை போடுவாங்கன்னு சொல்லி எல்லாருமே பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Nerkonda Paarvai வினோத் அவரோட இயக்கத்தில் வந்து வெறித்தனமாக எல்லாரும் வெயிட் பண்ணிருந்தாலும் தலையை ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்காகவே நாங்கள்லாம் ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிருக்கோம். ஸோ நீங்கள் எத்தனை பேர் இந்த Nerkonda Paarvai பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுவும் வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் Thala Fans எல்லாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.